வணக்கம் மக்களே. இந்த மாதிரி வெண்டைக்காவை ஃப்ரை பண்ணி நீங்கள் இது வரைக்கும் சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க. அப்படி அற்புதமான டேஸ்டான வெண்டைக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறது நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு அரை கிலோ வெண்டைக்காவை எடுத்து இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு நாலு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, நாலு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் இருக்கிற மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகப்பொடி, தேவையான அளவு அளவுக்கேற்ற உப்பு. இதையெல்லாம் போட்டு நல்லா ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கோங்க. எல்லா பக்கமும் காரம் உப்பு எல்லாம் படுற மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கிட்டு அந்த பவுடரை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெண்டைக்காவில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா வெண்டைக்காயிலும் படுற மாதிரி நல்லாவே கலந்து விட்டுக்கோங்க. எல்லா இடத்துலையும் காரம் உப்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கலந்து விட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து அதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லாத்துலேயுமே நல்லா கலவை விழுந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி பிசைஞ்சு அதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போது ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் ஒரு மூணு டீஸ்பூன் நாலு டீஸ்பூன் இருக்க மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்புன்றது உங்களுக்கு தேவை இருந்தால் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு பத்து பதினஞ்சு இருக்கிற மாதிரி முந்திரி பருப்பை உடச்சி அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த வெண்டைக்காவோடு இந்த முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது, கடித்து சாப்பிடும்போது அதனுடைய டேஸ்ட் இருக்குது பாருங்கள். நான் சொன்னால் தெரியாது, நீங்கள் சுவைச்சு பார்த்தா தான் தெரியும். அந்த முந்திரி பருப்பை எடுத்து வறுத்து வச்சுட்டு அதே மாதிரி வேர்க்கடலை உங்களுக்கு தேவை இருக்கிற மாதிரி நான் இப்போ அரை கிலோவுக்கு ஒரு ஐம்பது கிராம் இருக்கிற மாதிரி வேர்க்கடலையும் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இதையும் அந்த தட்டிலே நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாவை நல்லா கீறி அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு வர மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு பல் பூண்டு அதை அப்படியே நசுக்கிக்கோங்க. நசுக்கிட்டு அதே இருந்த பச்சை மிளகாயோடு போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை கருவேப்பிலை இருந்தால் அதையும் நீங்கள் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்ல. அந்த கருவேப்பிலை இதுவும் கூட போட்டு நல்லா வறுத்துடுங்க.
எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிட்டோமா? இப்போ நம்ம ஆல்ரெடி வேர்க்கடலை முந்திரி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் கூடயே இதையும் சேர்த்துடலாம். சேர்த்து இப்போ இதுக்கு தேவையான கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு கால் டீஸ்பூன் உப்பு, இதையெல்லாம் போட்டு நல்லா கலந்துக்கலாம். கலந்து இதை நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அப்புறம் நம்ம ஸ்டவ்வில் அந்த கடாயை வச்சு ஒரு அந்த கால், அதாவது அந்த கடாயில் கால் கடாய் அளவு எண்ணெயை சேர்த்துட்டு மிதமான சூட்டில், ரொம்பவும் அதிகமான சூடு வேணாம், மிதமான சூட்டில் நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த வெண்டைக்காயை எடுத்து அதில் நல்லா போட்டு ஃப்ரை பண்ணிக்கணும். இது கொஞ்சம் சிம்மில், அதுக்கப்புறம் கொஞ்சம் மீடியம், இப்படி மாற்றி மாற்றி கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணணும். இது நல்லா மொறு மொறுன்னு வரும். உங்களுக்கு தேவை இருந்தால் ரொம்ப அதிகமாகவும் மொறுமொறுன்னு வச்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் சாஃப்டாக வேணும்னாலும் நம்ம இந்த ஸ்டேஜிலே வேணும்னாலும் நம்ம அதில் எடுத்து எடுத்துடலாம் எண்ணெயிலிருந்து. இப்போ எனக்கு இன்னும் கொஞ்சம் மொறுமொறுன்னு தான் டேஸ்ட் நல்லா இருக்குன்னு இன்னும் கொஞ்சம் நேரம் அதை நான் எண்ணெயிலே ஃப்ரை பண்ணுறேன். இப்போ இது கரெக்டான பதம். இப்போ நம்ம எண்ணெயிலிருந்து எல்லாத்தையும் எடுத்துடலாம். நான் ரெண்டு பேட்சாக போட்டுருக்கிறேன், மொத்தமாக போட முடியாதுன்னு ரெண்டு பேட்சாக போட்டிருக்கேன், வெண்டைக்காய் அதிகமாக இருக்கிறதால. இப்போ நம்ம எடுத்துட்டு அந்த சவுண்டில் தெரியுதா எந்த அளவுக்கு நல்லா மொறுமொறுன்னு வேக வறுத்துருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி வறுத்துட்டு அதுவும் கூட நம்ம கலந்து வச்சுருக்கிற ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த முந்திரி, வேர்க்கடலை, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் இதுவும் கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா அற்புதமான அட்டகாசமான ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு ஃபங்க்ஷனில் மட்டுமே இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு சாப் போடுவாங்க. அந்த மாதிரி ரெசிபி இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த வெண்டைக்காய் ஃப்ரையை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டு சமைச்சா சாதாரண சமையல் கூட சரித்திரம் படைக்கும். கரெக்டா? வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.